மாமா, கடைக்கு போய் ஒரு கால் கிலோ கொள்ளு வாங்கிட்டு வாங்க.
கொள்ளா? ஏன் பாப்பா, கொள்ளு சாப்பிட்டா கொழுப்பு குறையுமாமே, அப்படியா?
ஆமா ஆமா, உங்க கொழுப்பை குறைக்கிறதுக்கு தான் வாங்கிட்டு வர சொல்றேன், போய் வாங்கிட்டு வாங்க. மாமா வாங்கிட்டு வந்த கொள்ளுல இருந்து கால் கப் பேன்ல சேர்த்து நல்லா வாசனை வரைக்கும் வறுத்துட்டு தனியா எடுத்து வச்சிடலாம். அதே பேன்ல ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய், ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்து சேர்த்து வறுத்துருங்க. இதோட ஆறு வரமிளகாய், மூணு பல் பூண்டு, அரை கப் சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா சாஃப்ட் ஆகுற வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ இதோட ஒரு சின்ன சைஸ் புளி, கால் கப் தேங்காய் சேர்த்து நல்லா வதக்கிட்டு ஆற வச்சிருங்க. ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சி ஜார்ல ஃபர்ஸ்ட் கொள்ளை சேர்த்து நல்லா பவுடர் பண்ணிருங்க. இதோட வதக்கி வச்சிருக்க வெங்காயம் தேங்காய்லாம் சேர்த்துக்கிட்டு கொஞ்சமா இதோட கல்லுப்பு, தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா விழு விழுன்னு அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இப்ப அரைச்சதை ஒரு பவுலுக்கு மாத்திட்டு மிக்சி ஜாரை கழுவி கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். ஃபைனலா பேன்ல நல்லெண்ணெய், கடுகு, வரமிளகா, கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து தாளிச்சு கொட்டினீங்கன்னா டேஸ்டியான கொள்ளு சட்னி ரெடி ஆயிருச்சு. இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. வெயிட் லாஸ்ல இருக்கவங்க கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க.